Hi friends, welcome back to our channel. NMMS அப்படிங்கிற ஒரு எக்ஸாம் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு வருடமும் நடத்துகிறாங்க கவர்மெண்ட்டில். இது யார் எழுதுகிறாங்கன்னு பார்த்தோம்னா எட்டாம் வகுப்பு மாணவர்கள், ஓகேங்களா? ஸோ எயித்து ஸ்டூடெண்ட்ஸ் வந்து இந்த எக்ஸாம் எழுதி செலக்ட் ஆனாங்க அப்படின்னா, government and aided school students, ஓகேங்களா? இதில் செலக்ட் ஆனாங்க அப்படின்னா அவர்களுக்கு ஒவ்வொரு மாதமும் 1000 ரூபாய் வந்து ஸ்காலர்ஷிப் தருவாங்க, ஓகேங்களா? ஸோ நைன்த்து, டென்த்து, லெவன்த்து, டுவெல்த்து, 4 ஆண்டுகளுக்கு 1000 ருபீஸ் வந்து ஸ்காலர்ஷிப் வரும். ஸோ அதுக்கு வந்து எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த NMMS exam வந்து நடத்துகிறாங்க. இது வந்து ஒரு பெஸ்ட்டு ஸ்கீமு. ஸோ எயித்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மறக்காமல் இது வந்து ஷேர் பண்ணுங்கள். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா வந்து இந்த ஒரு நல்ல ஸ்கீம், ஓகேங்களா? ஸோ மாதம், வருடம் கிடையாது, ஒவ்வொரு மந்த்தும் 1000 ருபீஸ் கொடுப்பாங்க, ஓகேங்களா? ஸோ இது எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன டீட்டெயில், என்ன எல்லாமே உங்கள் ஸ்கூல் ஹெச்எம்மை காண்டாக்ட் பண்ணுங்கள். ஹெட்மாஸ்டர் ஸ்கூல் மூலிமா தான் வந்து அப்ளை பண்ணணும், சரிங்களா? ஸோ அதுக்கான வெப்சைட் கொடுத்துருக்காங்க. நாளை முதல், அதாவது ஜனவரி 9லேருந்து ஜனவரி 25 வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளிகேஷனை வந்து அப்டேட் பண்ணணும், சரிங்களா? அப்லோடு பண்ணணும், பதிவேற்றம் செய்யணும். ஸோ அதை நீங்கள் ஃபில் பண்ணி உங்கள் ஹெச்எம் கிட்ட ப்ராப்பராக வந்து, ஸ்கூலில் தான் பண்ணுவாங்க, சரிங்களா? அதை அப்லோட் பண்ணணும். ஸோ நாளையிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இந்த மாதம் ஜனவரி 25 லாஸ்ட், ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. குறிப்பாக எயித்து ஸ்டூடெண்ட்ஸு, ஓகேவா? கண்டிப்பாக யாருக்காவது ஷேர் பண்ணுங்கள். நிச்சயமாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து ஒரு ஒரு நல்ல ஒரு திட்டம், சரிங்களா? ஸோ ஏன்னா வந்து இப்போ இருக்கக்கூடிய காலகட்டத்தில் எல்லாத்துக்குமே போட்டித் தேர்வு தான். அதனால் வந்து இப்போ இருந்தே நம்ம அந்த ப்ராக்டிஸ்க்கு கொண்டு வரலாம். அதனால் எயித்து ஸ்டூடெண்ட்ஸ் மாணவர்களுக்கு இது வந்து ஒரு கான்ஃபிடென்ட்டை கொடுக்கும். அதனால் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள், நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள், தேர்வில் வெற்றி பெறுங்க, சரிங்களா? ஸோ முக்கியமான டேட் வந்து பார்த்தலாம். ஸோ நாளையிலிருந்து 25ஆம் தேதி வரைக்கும் நீங்கள் வந்து அப்ளிகேஷனை வந்து அப்டேட் பண்ணணும். ஸோ அதை, ஓகேங்களா? அந்த வெப்சைட்டில். அதுக்கப்புறம் வந்து விண்ணப்பங்களை பதிவிறக்கம், அப்ளிகேஷனை டவுன்லோட் பண்ணி அதை வந்து நம்ம அதுக்கப்புறம் ஃபில் பண்ணி போடணும். அதுக்கு வந்து 25 கொடுத்துருக்காங்க. எக்ஸாம் ஃபீஸ் கட்டணும், பே பண்ணணும். ஒரு 50 ருபீஸ் வரும், சரிங்களா? அதுவும் வந்து ஜனவரி 25 தான், ஓகேங்களா? ஸோ இதுதான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுக்கான லிங்க் கொடுக்குறேன். தேவைப்படுறவங்க ஃபுல்லாக ஒரு முறை படித்து பாருங்கள். உங்கள் ஸ்கூலை காண்டாக்ட் பண்ணாலே போதும் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும், ஓகேவா? ஸோ இது மிஸ் பண்ணிடாதீங்க. Thank you.